ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுங்க. இன்று 14/2/2024 வசந்த பஞ்சமி தினமானது வந்துள்ளது. இந்த பஞ்சமி நாளில் நம்ம வராகி அம்மனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா பரம ஏழையாக இருந்தால் கூட கண்டிப்பாக நம்மளால் பணக்காரராக மாற முடியுங்க. அதாவது அதற்கு முக்கியமாக ஒரே ஒரு தீபமானது ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும், அதற்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் என்னென்ன, இந்த தீபத்தை ஏற்றுவதால் என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் தாங்க தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சமி என்றாலே வராகி தாய்க்கு உரிய நாள் அப்படின்னு நமக்கு தெரியும். வராகி அம்மனை வழிபாடு இந்த நாளில் செய்தோம் அப்படின்னா எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அது கண்டிப்பாக தீர்ந்து போகும். வராகி அன்னை உக்ரமாக தெய்வமாக இருந்தாலுமே கூட அனைவருக்குமே நமக்கு உதவிகளை செய்யக்கூடியவர். அதாவது கேட்ட உதவிகளை கேட்ட வரங்களை உடனடியாக கொடுக்கக்கூடிய அந்த தாயை வழிபாடு செய்வதற்கு உரிய முக்கியமான நாள்னா அது இந்த பஞ்சமி நாள் தாங்க. அந்த வகையில் யாருக்கெல்லாம் வராகி அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கிட்டு வீடியோக்கு இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் வராகி தாயே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை மட்டும் தவறாமல் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கக்கூடியது இந்த ஒரு வரி மந்திரம். இப்போ வாங்க இந்த வசந்த பஞ்சமி நாளில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், அந்த நாளில் ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம்லாம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை மட்டும் பார்த்துட்டு வந்துடுங்க.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
4 வசந்த பஞ்சமி தினமாக வந்துள்ளது. அதாவது பஞ்சமிகள்லேயே ரொம்பவே முக்கியமானதாக இந்த நாள் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் ஏற்றக்கூடிய தீபம் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. சப்த கன்னிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவங்க தான் வராகி அம்மன். பஞ்சமி நாளில் இவங்களை வழிபாடு செய்வது நமக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தற்போது ஷியாமலா நவராத்திரியானது நடந்துட்டு இருக்குங்க. அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த நவராத்திரி தினத்தில் இன்று சரஸ்வதி தேவிக்கு உரிய நாளாக வந்துள்ளது. இந்த நாளில் நம்ம கண்டிப்பாக வழிபாடுகள் எல்லாம் செய்வது நமக்கு நிறைய நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நாளை தான் வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. செல்வ வளமானது அதிகரிப்பதற்கு நம்ம நிறைய வழிபாடுகள் செய்தாலுமே கூட வராகி அம்மனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்களானது அனைத்தும் தீர்ந்து நமக்கு நல்ல பலன்களானது கிடைக்குங்க. இந்த வகையில் இந்த வசந்த பஞ்சமியானது நேற்று செவ்வாய்க்கிழமை 8:35 நிமிடத்திற்கே திதி ஆரம்பமாகிடுச்சு. இருப்பினும் கூட பஞ்சமி திதியானது புதன்கிழமையும் காணப்படுது. அதனால் விரதம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் காலை நேரத்தில், அதாவது புதன்கிழமையில நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம் இருப்பதால் நமக்கு நிறைய நல்ல பலன்களானது ஏற்படுங்க.
பொதுவாகவே வராகி அம்மனை வழிபாடு செய்வதற்கு உரிய நேரம் அப்படின்னா அது பிரம்ம முகூர்த்த நேரம், இல்லைன்னா மாலை நேரம் தான். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்யும் பொழுது நிறைய பலன்களை வந்து எதிர்பார்க்கலாங்க. அதுவும் வராகி அம்மன் கண்டிப்பாக நமக்கு அருள் புரிவாங்க. அதே போல தான் மாலை நேரம் அப்படிங்கிறது. மாலை நேரம் அப்படின்னா 6 மணிக்கு மேலே வந்து செய்யுங்க. அதாவது நேரமாக ஆக தான் வராகி அம்மனுடைய சக்தியானது அதிகரித்து காணப்படுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமையில் 6 மணிக்குள்ளே இந்த வழிபாடுகள் எல்லாம் செய்துடுங்க. ஏன்னா 6:30 மணிக்கு மேலே பஞ்சமி திதியானது நிறைவு பெறுது. இதில் திதி ஆரம்பமாகக்கூடிய நேரங்களை பொறுத்து நீங்கள் நேற்றே வந்து தீபங்களெல்லாம் ஏற்றி வழிபாடுகளெல்லாம் நடத்தியிருக்கலாங்க. அதுவும் நமக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் நம்ம சரஸ்வதி தேவிக்கு உரிய நாளாக இருப்பதால் உங்கள் வீட்டில் சரஸ்வதி தேவியினுடைய படம் இருந்தால் அதையும் வந்து நல்லா சுத்தம் செய்து அலங்காரம் செய்துக்கோங்க. மேலும் அவங்களுக்கு பிடித்த வெள்ளை நிற மலர்களை வந்து வைத்து ரொம்ப நல்லாவே வந்து அலங்காரம் செய்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. அதே போல் மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் நீங்கள் அன்னைக்கு செய்ய வேண்டும். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை கொண்டு நீங்கள் அலங்காரங்களை எல்லாம் செய்துக்கலாங்க. தவறாமல் மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வந்து செய்து படைப்பதற்கு முயற்சி செய்துக்கோங்க. இப்போ வாங்க, பஞ்சமி திதியில் நம்ம வராகி அம்மனுக்காக ஏற்றக்கூடிய அந்த தீப முறை என்ன அப்படின்றத பார்த்துடலாம். பொதுவாகவே வராகி அன்னைக்கு சிவப்பு நிற மலர்கள் வைத்து வழிபாடுகள் செய்வது வழக்கம். அது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒன்று. அதே போலதாங்க சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய செம்பருத்தி மலர் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வராகி அம்மனுக்கு செம்பருத்தி மலர்களால் நம்ம அலங்காரம் செய்யும் பொழுதும் அவங்க வந்து ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த செம்பருத்தி பூவை கொண்டு தான் இன்னைக்கு வந்து நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். வாங்க, அந்த தீபத்தை எப்படி ஏற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. அதில் 5 அகல் விளக்குகளை வந்து எடுத்துக்கோங்க. இந்த 5 அகல் விளக்குகளையும் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இந்த அகல் விளக்குகள் எல்லாமே அடியில் ஒரு செம்பருத்தி பூ வைத்து அதன் மேலே வந்து வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு விளக்காக நீங்கள் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த ஒவ்வொரு செம்பருத்தி பூக்கு பக்கத்துலேயும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வந்து வைத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒரே ஒரு அகல் விளக்கில் கூட நீங்கள் 5 முகம் கொண்ட விளக்கு இருக்கு இல்லையா, அதை வாங்கி அதில் 5 திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றலாம். இதில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் செய்துக்கோங்க. இப்படி 5 முகம் கொண்ட விளக்காக இருக்குன்னா ஒரு 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, போதுமானது. இப்போ இந்த தீபத்தை ஏற்றுவதற்கு அருகில் நீங்கள் ஒரு சில பொருட்களை வந்து வைக்கணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்ட பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் தாங்க. இது ரெண்டுக்குமே ரொம்ப ரொம்ப சக்தியானது அதிக அளவு காணப்படுது. அதனால் இந்த 2 பொருட்களையும் நீங்கள் அருகில் வந்து வச்சுக்கோங்க. அந்த தீபத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. கூடவே இந்த பக்கத்தில் மஞ்சள் குங்குமமும் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்கள், வராகி மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி நீங்கள் வழிபாடுகள் எல்லாம் செய்துட்டு இந்த மஞ்சள் குங்குமத்தை கொண்டு அந்த நாணயத்திற்கு நீங்கள் அர்ச்சனை வந்து செய்ய வேண்டும்.
இப்படி அர்ச்சனை செய்வதால் நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். நாணயத்திற்கு சக்திகளானது அதிகரிக்கும். உங்களுக்கு எந்த ஒரு வராகி மந்திரமுமே தெரியல, எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க கவலைப்படாதீங்க. ஓம் கம் கௌம் பஞ்சமையா நமக அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் 9 முறை சொல்லலாம், இல்லைன்னா 108 முறை சொல்லலாம். அது உங்களுடைய சௌகரியம். உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுமோ நீங்கள் அத்தனை முறை வந்து சொல்லிக்கோங்க. சொல்லியெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா தீப தூப ஆராதனைகள் எல்லாம் காட்டுங்க. தட்டில் வச்சிருக்கக்கூடிய அந்த எல்லா பொருட்களையும் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், 5 ரூபாய் நாணயம், அதோடு சேர்த்து அந்த செம்பருத்தி பூவையும் எடுத்து நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல நீங்கள் வைத்துக்கோங்க. இப்படி செய்வதால் உங்களுக்கு செல்வ வளமானது அதிகரிக்கும். அதாவது இந்த செம்பருத்தி மலர் மட்டும்தாங்க காஞ்சி போகும். அதை காஞ்சதுக்கு அப்புறமா எடுத்து கால்படாத இடத்துல வந்து நீங்கள் போட்டுருங்க. பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இதற்கு ரொம்ப ரொம்ப அதிகம். அதனால தான் வீட்டில் கூட நம்ம விளக்கேற்றும் பொழுது சிறிதளவு பச்சை கற்பூரம் போட சொல்லுவாங்க. ஏலக்காயும் அதே போல தான் ரொம்ப ரொம்ப பணத்தை வசியம் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். அது இல்லாமல் வராகி அம்மனுக்கு ஏலக்காய் மாலை போடுவது வழக்கமான ஒன்று தான். அதனால் வராகிக்கு பிடித்தமான ஒரு பொருள் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இதை நீங்கள் செய்துட்டு வரும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக பண வரவானது ஏற்படுங்க. மேலும் அன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மங்களகரமான நாளாக இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் லலிதா சகஸ்கரநாமம் இருந்தால் அதை வந்து நீங்கள் ஒழிக்க செய்யுங்க. அபிராமி அந்தாதி இருந்தால் ஒழிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் வராகி அன்னைக்கு பிடித்த மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது தெரிந்தாலும் நீங்கள் அதை வந்து சொல்லலாம், தவறே கிடையாது. எதுவுமே தெரியாது அப்படின்றவங்க கவலையே படாதீங்க. ஓம் வராகி தாயே போற்றி அப்படின்ற இந்த ஒரு மந்திரம் போதும், உங்களது அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து கொடுக்கும். வசந்த பஞ்சமி தினத்தில் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எப்படி தீபத்தை ஏற்ற வேண்டும், அதனால் என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை நீங்கள் இந்த பதிவின் மூலமாகவே தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தவறாமல் மாலை 6 மணிக்கு மேலே இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை வந்து செய்து பாருங்கள். வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய கஷ்டம், கடன் பிரச்சனை, நோய் நொடியிலிருந்து விளக்கம் போன்றவை எல்லாமே உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் கூட விலகி அற்புதமான பலன்களை எல்லாம் எதிர்பார்க்கலாங்க. இந்த பதிவின் மூலமாக வராகி அன்னையினுடைய சிறப்புகளை பற்றியெல்லாம் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த வகையில் வராகி அம்மனை தொடர்ந்து வழிபாடுகள் செய்து அற்புதமான பலன்களையும் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தையும் பார்த்துருக்கக்கூடிய நேயர்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா தவறாமல் வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய அனுபவத்தையும் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இது அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்க. மேலும் இந்த பதிவின் மூலமாக சுவாரஸ்யமான நிறைய தகவல்களை வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களுக்கும் ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய விதமாகவே காணப்படும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் தினம்தோறும் நிறைய அரிய வகை வீடியோக்களானது பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. அந்த பயனளிக்கக்கூடிய வீடியோக்களை எல்லாம் நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. வராகி அம்மனுக்கு உரிய அற்புதமான இந்த நாளை தவற விடாமல் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.